It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நம்ம ஒரு விஷயம் வந்து பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா, பிக் பாஸ் ப்ரோமோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா வந்து பிக் பாஸ் ப்ரோமோ ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா Maya வந்து ஒரு பெரிய போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு பிக் பாஸோட ப்ரோமோ வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு பெரிய போஸ்ட்டில் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஹைலைட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அதே மாதிரி பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து நீங்கள் பார்க்குற விஷயங்கள் எல்லாமே உண்மை கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது, அதெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதை டீட்டெயிலாக வந்து போன வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அவங்க போட்ட போஸ்ட்டுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குற விதமாக Dinesh வந்து பார்த்திங்கன்னா அவர் சைட்லேருந்து பிக் பாஸ் அதே சீசன் செவன்லேருந்து Dinesh வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. அது என்ன பா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட்டு Maya சொன்ன எந்த ஒரு பாயிண்ட்க்கு அவர் ரிப்ளை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ இப்போ அது இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு லைன் எழுதியிருப்பாங்க, அங்கே வந்து நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியாது, அதை வந்து நாங்கள் ரிவீலும் வந்து பண்ண மாட்டோம், அதே மாதிரி உங்களுக்கு உண்மை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியாது, அந்த உண்மை வந்து எப்பயுமே மறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு லைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து Dinesh வந்து ரிப்ளை கொடுக்குற விதமாக வந்து அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சீக்ரெட்டுன்னு ஒன்று இல்லவே இல்லை, அன்லெஸ் உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு சீக்ரெட் இருந்தால் மட்டும்தான் அது ஒரு சீக்ரெட்டே தவிர மற்றபடி சீக்ரெட்டுன்னு ஒரு விஷயம் இல்லவே இல்லை, ட்ரூத் எப்பயுமே வந்து உண்மை எப்பயுமே வந்து கசக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. பட் இது அதுதான் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குற விதமாக வந்து அவர் போஸ்ட் ஷேர் பண்ணது வந்து பார்க்க முடியுது. ஸோ Maya வந்து ஷேர் பண்ண ஒரு போஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அதே சீசன்லேருந்து நிக்சன், அதுக்கப்புறமா ஐஷு, இவங்க எல்லாருமே வந்து ஸ்டோரியில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்துகிட்ருக்குன்னே வந்து தெரியல. So Bigg Boss season seven contestants எல்லாமே வந்து இந்த சீசன் எயிட் பற்றி வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ Maya என்ன ஷேர் பண்ணாங்க அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் வந்து போன வீடியோவில் போட்டிருக்கேன், மறக்காமல் அந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.